Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் சில விஷயங்கள் நடக்காதோ, சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் கிடைக்காமலேயே போய்விடுமோ என்று நினைக்கிறீர்கள். ஆனால் வாழ்வில் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கவே உங்களுக்காக நான் ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். இந்த வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள தெரியும். எந்த ஒரு நிமிஷமும் தன்னுடைய பிள்ளைகள் எந்த ஒரு நிலையிலும் தடுமாறி நிற்கக்கூடாது. எல்லா நிலையிலும் தன்னுடைய பிள்ளைகள் ஆசைப்பட்டது அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு தாயுடைய மிகப்பெரிய எண்ணமாகவே இருக்கும். இந்த தாயுடைய எண்ணம் என்னவென்றால், என்னுடைய பிள்ளைகள் என்றும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமே. நிறைய நாள் நிறைய பொழுது வாழ்வில் படாத கஷ்டங்கள் அனைத்தையும் பட்டுவிட்டாய். யாரை பார்த்தாலும் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருப்பாய். என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்துவிட்டது, என்னுடைய வாழ்க்கையில் அது நடந்துவிட்டது, எல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன் என்பது தெரியவில்லை, காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்ல வேண்டும் என்று புலம்புவாய். உன்னுடைய வாழ்க்கையில் புலம்பி புலம்பி நீ என்னத்தை சாதித்தாய்? முதலில் அதை சொல் பார்க்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ புலம்பி எதையும் சாதிக்கவில்லை, அசிங்கங்களை தான் பட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை மற்றவர்கள் தெரிந்து கொண்டார்கள். மற்றவர்கள் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் உன்னை நிறைய விஷயத்தில் குழப்பினார்கள். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஆனால் நான் மட்டும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்வில் அனைத்தையும் என்னால் மாற்ற முடியும். எல்லா காரியமும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியால் செய்து தரப்படும். என்னுடைய வாழ்வில் வாராகி அம்மா எதுவும் தருவது இல்லை, வாராகி அம்மா என்னை கஷ்டப்படுத்துகிறாள், எனக்கு நஷ்டத்தை கொடுக்கிறாள் என்று நீ இனி வரும் காலத்தில் நினைக்க மாட்டாய். வாராகி வணங்கிய ஒவ்வொருவரும் இன்பத்திலேயே இருப்பீர்கள். அதை நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் உணர்வீர்கள். ஆசை ஆசையாக பல விஷயங்கள் அது எல்லாமே நடக்கும். வாழ்க்கையில் அனைவருக்கும் தடைகளும் வரும். தடைகளை சந்திக்கிறீர்கள். ஒரு மாணவன் தோல்வி, தேர்வில் ஏற்படும் தோல்விகள் ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒன்றுதான். ஆனாலும் அது முடிவல்ல. ஒரு மாணவன் ஒரு தொழிலில் ஒரு தேர்வில் தோல்வி அடைகிறான். அதுவே தொழிலில் இருப்பவர்கள் வணிகத்தில் தோல்வி அடைகிறார்கள், இழப்புகள் வருகிறது என்றால் ஒரு தனி மனிதன் உடல்நல குறைபாடு என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான தடைகளை, இந்த தடைகளை சந்திக்கிறீர்கள். சந்திக்கும் பொழுது மனமோ காயம் படுகிறது. இத்தனை விஷயங்களையும் சந்திக்கும் பொழுது மனமோ சோர்வடைய வைக்கிறது. ஏன் நம்மை இத்தனையும் நம்பினோம், ஏன் இத்தனையும் நாம் செய்தோம், ஏன் இத்தனை வழிகள் நமக்கு வருகிறது என்று ஏக்கங்களும் உங்களுக்கு மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கிறது. மனம் நீங்கள் சோர்வு அடைவதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் பின்னோக்கியே செல்கிறது. நிச்சயமாக இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். புரிகிறதா? வெற்றி பெற்றவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீர்கள் ஆனால் அனைவருக்கும் தடைகளை தாண்டி தான் வந்திருக்கிறார்கள் என்பது புலன்படும். தடைகளை கண்டு அஞ்சாமல் அவற்றை படிக்கற்களாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிச்சயமாக அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். உச்சத்தை தொடுவீர்கள். இந்த இப்பொழுது நீங்கள் பயணித்து கொண்டு இருக்கும் இந்த பயணத்தில் மிகப்பெரிய ஒரு பாரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கலாம். இனியும் வர முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் மன உறுதியும் விடாமுயற்சியும் நம்பிக்கையையும் எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். இலக்கை நோக்கி நீங்கள் முன்னேறும் பொழுது ஒவ்வொரு தடைகளும் ஒவ்வொரு புதிய பாடமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு புதிய அனுபவத்தை பார்க்க வேண்டும். நாம் விழுந்து விட்டோமே, மீண்டும் எழுந்து ஓட முடியுமா என்று நினைக்கக்கூடாது. விழுந்தோம், எழுந்து ஓடுவோம் என்று நினைத்து உங்களால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் செய்ய வேண்டும். நம்முடைய உண்மையான பலங்கள் என்ன, பலவீனங்கள் என்ன என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருடைய முயற்சிக்கு பின்னும் அதிக தோல்விகளும் உண்டு. அதனால் தோல்விகளை நினைத்து வருத்தப்படாமல் வாழ்க்கையை நன்றாக உணருங்கள். உங்கள் கனவுகளை எப்பொழுதும் பின்னுக்கு தள்ளாதீர்கள். உங்களுடைய அனைத்து விதமான கனவுகளும் என்னென்னவென்பது எனக்கு தெரிந்து எல்லாமும் உங்களுக்கு நல்ல விதமாகவே நடக்கும். யார் என்ன சொன்னாலும் எதையும் நினைத்து கவலைப்படாமல் முன்னேற்ற பாதையில் ஓடுங்கள். நீங்கள் எவ்வளவு சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய மனதை எல்லாம் சரியாகும், எல்லாம் நல்லது நடக்கும், எல்லாம் நன்மைக்கே என்ன நினைக்கிறீர்களோ அந்தளவு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய நிறைய வித்தியாசத்தை காண்பீர்கள். தோல்வி என்பது ஒரு மனிதனுக்கு எப்பொழுதும் முடிவல்ல. தோல்வி அடைந்தால்தான் யார் உன்னை சுற்றி முற்றி கிண்டல் கேலிகள் செய்கிறார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தோல்வி வந்தால் உன்னை நீ புரிந்து கொள்கிறாய் என்பதே இருக்கும். புரிந்ததா? வாழ்வில் எல்லா விஷயத்தையும் விட்டுவிடாதீர்கள். வாழ்வில் எப்பொழுதும் உங்களுக்காக, உங்கள் சந்தோஷத்திற்காக மேலும் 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 ஓட ஆரம்பியுங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் ஓட ஓட பல நன்மைகளும் பல விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தே சேரும். பொறுமையோடு இருந்தால் எல்லாம் நன்மைக்கே. காலம் முழுவதும் உங்களுக்கு துணையாக நீங்கள் வணங்கும் தெய்வம் அத்தனையும் உங்களோடே இருக்கும்.
உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான் தேவையே தவிர மற்றவற்றை பற்றி எதையும் யோசிக்க வேண்டாம். காலம் உங்கள் பக்கத்தில். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உங்களுக்கான நன்மைகள் மட்டுமே. எதிர்பார்த்த சில விஷயங்கள் இப்பொழுது நடக்காமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். நீ, உன் குடும்பம், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் உன்னால் நல்ல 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 பலன்களை அடையப் போகிறார்கள். எந்த ஒரு நிலையிலும் உன் வாழ்வில் சோதனைகள் இருக்கப் போவது அல்ல. எல்லாமும் வெற்றிக்கான வழிகளையே காட்டும். நீ நீயாக இரு. உன்னுடைய அனைத்து விதத்திலும் நான் துணையும் பலவிதமான மாற்றத்தையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக இருக்கவே செய்வேன். நான் கொடுக்கும் சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கையில் யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நான் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் உனக்கு அம்மா அப்பா அனைத்துமாக இருந்து நல்ல நல்ல விஷயங்களையே செய்து உன்னை வாழ வைப்பேன். கவலைகள், கண்ணீர்கள் எதையும் கண்டு அஞ்சாமல் நம்மளுடைய வாழ்க்கை திருப்தியான வாழ்க்கை என்று நினைத்து வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பாருங்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் இந்த வாராகி ஆகிய நான் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.